அந்த பொண்ணுக்கு இப்படி நடந்ததை நினச்சி வருத்தப்படுறதா, இல்லை தான் பொண்ணுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னு தெரியாமல் இருக்க அவங்களோட அறியாமையை நினச்சி பாவப்படுறதா, இல்லை அந்த பொண்ணு 5 வருஷமாக இப்படி உட்காந்து ஆள் ஆளுக்கு சிதைச்சிருக்காங்களே அதை நினச்சி கோவப்படுறது. இப்போ இங்கே எமோஷனுக்கெல்லாம் எந்த வேலையும் கிடையாது சார். ஏன்னா நம்ம ஊருக்கு இதெல்லாம் ஒன்றும் பெருசாக புதுசெல்லாம் கிடையாது. டயப்பர் போட்ட சின்ன பிள்ளைய ரேப் பண்ணவங்க தான். டயப்பர் போட்ட பிள்ளைய, அவங்களுக்கு 13 வயசு பிள்ளையெல்லாம் வந்து கணக்கே கிடையாது. எது கிடச்சாலும் பாய் வாங்கின்னு வைங்க. கேரளாவில் ஒரு இப்போ தான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த பிள்ளைக்கு 18 வயசே ஆகுது. ஆனால் அந்த பிள்ளைக்கு 5 வருஷமாக 62 பேர். ஒவ்வொரு நாளும் அந்த புள்ளை எப்படி படுத்து தூங்கி இருக்கும். 62 பேர் மாற்றி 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 5 வருஷமாக அந்த புள்ளைய இஷ்டத்துக்கு எங்கெல்லாமோ, அதுவும் அப்பா அம்மாலாம் வீட்டில் இருக்கிறப்பயே ஃபோன் வரும். அந்த பிள்ளையோட ஃபோனுக்கு இல்லை, அவங்க அப்பாவோட ஃபோனுக்கு. ஏன்னா அந்த பிள்ளைக்குன்னு தனியாக ஃபோன் இல்லை. அவங்க அப்பாவோட ஃபோனுக்கு வந்து அவங்க அப்பாவோட ஃபோனுக்கு ஃபோட்டோ அனுப்பி, அவங்க அப்பாவோட ஃபோன்லேருந்து இந்த பொண்ணு ஃபோட்டோவை அனுப்ப சொல்லி 5 வருஷமாக நடந்திருக்கு. இப்பையும் இந்த விஷயம் வெளியில் வந்திருக்காது. ஏன்னா அந்த பிள்ளையோ அந்த பிள்ளையோட அப்பாவோ அந்த பிள்ளையோட அம்மாவோ இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வரல. ஒரு ஸ்கூல் டீச்சர், அந்த ஸ்கூல் டீச்சர் அந்த பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுப்பாங்கள டீச்சர், அந்த டீச்சருக்கு இந்த பிள்ளைய பார்க்குறப்ப ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, இந்த புள்ள நார்மலாக இல்லை, இது வந்து பட் என்ன ஏதோ தப்புன்னு தெரியுது, பட் என்ன தப்புன்றது அந்த டீச்சருக்கும் தெரிய வர மாட்டேங்குது. அந்த டீச்சர் உடனே சிடபிள்யூசிக்கு, சைல்டு வெல்ஃபேர் அசோசியேஷனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அந்த கவுன்சிலிங்க்கு அவங்க இந்த ஒரு பிள்ளைக்காகவே தனியாக ஒரு கவுன்சிலிங்க்கு வர்றாங்க. ஒரு 3 பேர் வர்றாங்க, இந்த ஒரு பர்டிகுலர் பொண்ணுக்காகவே வர்றாங்க. வந்து அவங்க அந்த கவுன்சிலிங் கொடுக்குறப்போ அந்த பொண்ணு ஒவ்வொரு விஷயமாக ஓப்பன் பண்ணுது. கண்டிப்பாக இந்த கவுன்சிலிங்குன்றது எல்லா ஸ்கூல்லையுமே நடக்கும். ஆனால் அது என்ன எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக 1 to 1 நடக்காது. அதாவது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க, அங்கே உட்கார வச்சு அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கிட்ட சொல்லலாம், ஒரு இன்ஃபர்மேஷனாக பாஸ் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். தனித்தனியாக ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு சொல்கிற அளவுக்கெல்லாம் டைம் எல்லாம் இருக்காது இங்கே. ஆனால் இந்த புள்ள எந்த ஒரு விஷயத்தையும் ஓப்பன் பண்ணாமலே இருந்திருக்கு இவ்வளவு வருஷமாக. இப்போ அந்த பிள்ளைக்காக பர்டிகுலராக போய் கேட்டோன்னே ஒவ்வொரு விஷயமா சொல்ல ஆரம்பிக்குது. கடந்த 5 வருஷமாக அந்த பிள்ளைக்கு நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும், இதோட ஆரம்ப புள்ளி எங்கே தெரியுமா? அந்த குழந்தையோட 13 வயசு இருக்கிறப்ப அந்த குழந்தையோட அப்பாவோட ஃப்ரெண்ட், குழந்தையோட அப்பாவோட ஃப்ரெண்ட், அவன் அந்த குழந்தைகிட்ட போய் இந்த தடை செய்யப்பட்ட வீடியோலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வீடியோக்களை காமிச்சு 13 வயசில் அந்த பொண்ணை உரித்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்துருக்கு. இது அங்கே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் இதை எடுத்ததுக்கப்புறம் அந்த வீடியோஸ் ஃபோட்டோஸை வச்சு ஒரு 16 வயசில் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயும் அந்த வீடியோஸை அவன் எடுத்திருக்கான். வீடியோஸை எடுத்தவன் அந்த வீடியோஸ் அவனோட அருமை பெருமைகளை வெளியில் சொல்லணும் இல்லையா, இதெல்லாம் பெருமை அவங்களுக்கு. அந்த பெருமையை வெளியில் சொல்கிறதுக்காக அவனோட வாட்ஸ்அப் குரூப்பில், ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் என்னுடைய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு அதை அவன் பரப்பியிருக்கான். இதில் முக்கால்வாசி இன்வால்வ் ஆனவங்க, இந்த பொண்ணுக்கு ஒரு 62 பேர் சொல்கிறாங்க இல்லையா, அந்த 62 பேரில் இன்வால்வ் ஆனவங்க முழுக்க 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 90% லோக்கல் ரெசிடென்ட்ஸ், இன்னும் சொல்ல போனால் ரிலேட்டிவ்ஸ். ஏன்னா லோக்கலில் இருக்கிறவங்க ரிலேட்டிவாக இருக்கணும், ரத்த பந்தமாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அவ்வளோ பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப், அதாவது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸும் பாங்கல, அந்த லெவலுக்கு தான் லோக்கலில் இருக்கவங்க இருப்பாங்க. அந்த லோக்கல் ரெசிடென்ட்ஸ், கோச்சஸ் சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா, ஆசான், அந்த கோச்சஸ். இது இல்லாமல் co athlete, fellow athletes, fellow athletes கூட விளையாடுறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் சோ கால்ட். இது இல்லாமல் அவங்களோட கிளாஸ்மேட்ஸ், கூட படிக்கிற பசங்க. இது இல்லாமல் இன்னொரு கேட்டகரி ஸ்ட்ரேஞ்சர்ஸ், யாருன்னே தெரியாதவங்க. அது எப்படி யாருன்னே தெரியாதவங்க, இவங்கெல்லாம் ஒரு கனெக்டில் வர்றது புரிஞ்சுக்க முடியும். அது எப்படி யாருன்னே தெரியாதவங்க, எங்கேயோ ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு, இந்த பொண்ணு இங்கே தான் இருக்குன்னு ஆள் அட்ரஸோடு அனுப்பிச்சதில் நேராக வீட்டுக்கு போய் மிரட்டியிருக்காங்க. அந்த பொண்ணு ஃபோன் நம்பர் போய் வீட்டுக்கு போய் அந்த பொண்ணை வெளியில் கூப்பிட்டு ஊர் பேர் தெரியாது, இது அத்தனையும் அந்த பொண்ணோட ஃபோனில் ஸ்டோர் ஆகிருக்கு. அந்த பொண்ணோட ஃபோன்னா அவங்க அம்மா அப்பா இருக்கார்ல, அந்த அப்பாவோட ஃபோனில் ஸ்டோர் ஆகிருக்கு. திடீர்னு கிடச்சோன்னே ஆரம்பத்தில் இது என்னமோ ஒரு நார்மல் கேஸாக தான் போயிருக்கும். பொக்சோ இப்பயும் நீங்கள் எடுத்து ஒன்றும் இல்லை, தமிழ்நாடு சிறுமி கற்பழிப்பு போட்டு பார்த்தீங்கன்னு வைங்களேன், இன்றைக்கி ஒரு நியூஸு எங்கேயாச்சும் ஒன்று நம்ம கண்ணில் மாட்டோம். இன்றைக்கி ஒரு நியூஸ், இது டெய்லி நடக்கிறது தான், ரொம்ப சர்வசாதாரணம்.
அந்த மாதிரி தான் நினச்சிட்டு அவங்களும் போயிருக்காங்க. But end of the day இது ஒரு 62 பேர் 5 வருஷமாக ஒரு பெரிய இந்த இது வரலாறும் பாங்கல்ல, புதஞ்சிருக்கு, புதஞ்சு கடந்ததை தோண்டி எடுப்பாங்க மேலே. கிட்டத்தட்ட அப்படித்தான் நடந்திருக்காங்க. பட்டம் திட்டா போட்டு இப்போ அதில் பல பேர் மைனஸ். அந்த பொண்ணுக்கு அப்படி அந்த சம்பவத்தை செய்கிறப்ப பல பேரும் மைனஸ், 18 வயசுக்கு கீழே இருக்கிறாங்க. அதான் சொல்கிறேன், கிளாஸ்மேட்ஸுன்றேன்னு, கோ அத்லெட்ஸுன்றேன்னு, கோச்சஸ்ஸு ரெசிடென்ஸு வேறு. பல பேர், ஏன்னா அவங்களுக்குள்ள இது பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகுது. ஸ்ப்ரெட் ஆகி அந்த பொண்ணை எல்லோரும் எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, போகிறவன் வரவெல்லாம் இந்த பொழுதுபோக்கு சில விஷயம் பண்ணுவாங்கல்ல, என்டர்டைன்மெண்ட், போர் அடிக்குது என்ன பண்ணலாம் வா போகலாம். கிட்டத்தட்ட அதே அந்த பொண்ணு ஒவ்வொரு அவங்க கூப்பிட்ட ஒவ்வொரு இடத்துக்கும் 13 வயசுலேருந்து சார், கொஞ்சம் யோசிச்சு, 13 வயசுலேருந்து. ஆனால் இது நடந்தது எதுவுமே அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு தெரியல. உண்மையில் அது நினச்சதா வருத்தமாக. அதுக்கு டெக்னாலஜி தெரிஞ்சிருக்கணுன்ற அவசியம் கிடையாது, ஃபோனை பற்றி முழுசாக தெரியணுன்ற அவசியம் கிடையாது. பொண்ணை பற்றி தெரிஞ்சால் போதும். பிள்ளைய பெற்று வளர்க்குறோம் இல்லைங்களா, நம்ம ஒரு சொசைட்டியில் இருக்கிறோம் இல்லைங்களா, ஒருத்தன் நம்ம கூட இருக்கிற புள்ள, நம்ம புள்ள எப்பயும் இருக்கிற மாதிரி இல்லையா, அந்த பிள்ளை ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. அதாவது அவங்களுக்கு படிப்பறிவு அவசியம் தேவையே கிடையாது, இதுக்கு படிப்பறிவே தேவையில்லை. ஆனால் அந்த பொண்ணு என்ன ஒரு பிரச்சனையில் விட்டாங்கன்னா, அந்த பொண்ணு பேசிக்கலி ஒரு ஸ்போர்ட்ஸ் உமன். அவங்க விளையாட போகிறாங்க, டயர்டாக இருக்காங்க, வேறு ஏதோ பிரச்சனை, நிறைய இடங்கள் அந்த உள்ளுக்குள்ளே அந்த இருக்குது, அதனால் புள்ள கொஞ்சம் சோர்வாக இருக்க போல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆங்கிளில் நினச்சிட்டு விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு கடைசி வரை இதில் என்ன கொடுமைன்னா, அந்த ஃபோனில் அவ்வளோ மேட்ரு இருக்குது, பட் அந்த ஃபோனில் அவங்களுக்கு எடுத்து பார்க்க தெரியல. அதை நம்ம பொய் சொல்ல முடியாது, அதை நம்ம ஏன்னு கேட்கவும் முடியாது. அவங்க அதுக்கு கொஞ்சம் படிப்பறிவு வேணும், அதை கொஞ்சம் பழகிக்கணும். பட் அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. ஆனால் பொண்ணோட பிஹேவியரில் மாற்றம் இருக்குது அப்படின்றப்ப அதை நம்ம கேட்டுக்கணுமா இல்லையா? அது இப்போ இவங்களுக்குன்னு இல்லை, நல்லா தெரிஞ்சவங்க பிள்ளைய, அதாவது பொம்பளை பிள்ளையோ பையனோ பெத்தா அப்பாவியாக மட்டும் இருந்துடாதீங்க, தயவு செய்து. அப்பாவியாக இருக்கிறதுனால நீங்கள் நல்லவன், உங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்றதுலாம் அர்த்தம் இல்லை. நீங்கள் அப்பாவியாக இருக்கிறீங்க அப்படின்னா பிள்ளைய பெற்றுக்காதீங்க, பெற்றுக்காதீங்க, வேண்டாம். ஏன்னா வளர்க்க முடியாத பிள்ளையை பற்றி எதுக்கு சொசைட்டியில் விட்டு? ஏன்னா இப்போ இந்த ஒரு பொண்ணுக்கு ஒன்றும் தெரியும், அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் தெரியல, நம்ம அவங்கள சொல்ல முடியாது. இதே இந்த மைனர் சைடில் இந்த பயல்களை பற்றவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களையும் வாட்ச் பண்ணியிருக்கணும்ல. ஆம்பளை பிள்ளைய பார்த்தா மேய விடுவீங்களா, ஊர் மேய விடுவீங்களா, இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்ய சொல்லி அவங்களுக்கு ஏதாவது எழுதி கொடுத்துருக்கா என்ன? அதையும் பொம்பளை பிள்ளைய எந்த அளவுக்கு கண்காணிக்கிறோமோ அதே அளவுக்கு ஆம்பளை பிள்ளையும் கண்காணிக்கணும்ல. இந்த ஒரு பிள்ளைய சீரழிக்கிறதுக்கு ஊரில் உள்ள 64 பொம்பளைய பாடுபட்டு பெற்று போட்டிருக்கா.
ஆமாம் சார், அதுதான் உண்மை. இப்போ இந்த போலீஸ் இந்த கேஸை தீவிரமாக எடுத்து 14 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. 14 பேர் மேலே கேஸ் போட்டிருக்கு. 5 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. 5 பேரில் 2 பேர் வந்து மைனரு. அதுலேயும் இந்த கேஸு போட்ட 14 பேரில் ஒருத்தன் ஆல்ரெடி உள்ளே இருக்கான். அதுலேயும் போக்சோவில் உள்ளே இருக்கான். ஸோ இதெல்லாம் வந்து கனெக்ட் ஆகி வந்து பார்க்குறப்போ இங்கேருந்து மட்டும் வரல, வேறு ஒரு இடத்துலேருந்து மட்டும் வரல, எவனோ வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட், ஜில்லா விட்டு ஜில்லா வந்து போயிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த பொண்ணை வந்து எவ்வளோ தூரம் பரப்பி இருப்பாங்கன்னு பாருங்க. இந்த 62 பேருன்றது அந்த பொண்ணு ஞாபகம் வச்சுக்கிட்டு சொல்லுதோ இல்லை பல பேரை மறந்துருச்சோ தெரியல. ஆனால் 62 பேர் கன்ஃபார்ம். இதில் இருக்கிற பூரா 30, 35, 40 வயசு வரையும் இருக்கிறாங்க சார். 40 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. இப்போ அது 5 வருஷம் கழிச்சு இப்போ மாட்டிங்க. இதில் ஒருத்தனுக்கு இப்போ தான் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. ஃபிக்ஸ் ஆகி 2 வாரத்தில் கல்யாணம் நடக்க போது தூக்கிட்டாங்க. என்னைக்கோ நடந்த ஒரு சம்பவம். ஒன்றும் இல்லை, பத்திரமா பார்த்துங்க. நீங்கள் இதெல்லாம் தடுக்கலாம் முடியாது. கூடுமான வரைக்கும் பாதுகாப்பாக நம்ம தான் இருக்கணும். யாரும் வந்து ஒரு வேளை அந்த டீச்சரை மட்டும் இப்போ சொல்லலைன்னு வச்சுங்களேன், கண்டுபிடிச்சி கேட்கலன்னு வச்சுங்களேன், இது எவ்வளோ தூரம் கோன் ஆயிருக்கும். இந்த பிள்ளையாக போய் சொல்லியிருந்தா கூட இது இவ்வளோ பெரிய கேஸாக மாறி இருக்காது, கண்டிப்பாக மாறி இருக்காது. அவங்க கண்டுபிடிச்சி இதை சொல்லி அவங்களுக்கு இது ஷாக் ஆனதுனால தான் இது இவ்வளோ பெரிய ஒரு விஷயமாக மாறி நிற்கிது. பிள்ளைகளை பெற்றா மட்டும் பத்தாது, நல்லா வளர்க்கணும். அதை விட முக்கியம், அந்த பிள்ளைகளுக்கு என்ன ஆகுதுன்னு டைம் டு டைம் நம்ம அதை வாட்ச் பண்ணணும். பண்ணிங்கன்னா உங்கள் புள்ள உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும்.